இதான் மெயினாக.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் மாமி.
இது நீங்கள் எப்படி ஆரம்பிச்சு? புதுசாக இருக்குது மடப்பள்ளின்னு பேரும் புதுசாக இருக்குது. இன்னைக்கு வெங்காயம் பூண்டு சாப்பிடாத வாழ்க்கு, என்னைக்கான சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிற வாழ்க்கை இது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எப்படி ஆரம்பிச்சேன்றதை தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
நமஸ்காரம் மாமி, எல்லாருக்கும் நமஸ்காரம். இது ஸ்டார்ட் பண்ணது டாக்டர் பார்த்தசாரதின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபேஷன் இது பண்ணணும்னு சொல்லி இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பேசிக்கலி அவரது ஃபீல்டு என்னன்னா oil and natural gas field. Sarathi ஜியோடெக்ன்ற company start பண்ணியிருக்காரு அவரு. அதை விட்டு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கா.
ஆமாவா?
ஸோ இது வந்துட்டு சாத்விக் ஆகாரம், எல்லாருக்கும் வெங்காயம் இல்லை பூண்டு இல்லை அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறது. சுவாமி எத்திராஜ மட்டச்சியர் வந்துட்டு திறந்து வச்சிருக்கிறது. இங்கே எப்படி கிடைக்கும்னாக்கா எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாடு.
நான் வந்து சாப்பிட்ருக்கேன் இங்கே.
ஓகே.
அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால என் தங்கையும் கூட்டின்னு வந்திருக்கேன்.
ம்
அவள் வந்து ஃபேஸ்புக் குரூப் நடத்துகிறா.
ம்
இன்ஸ்டாகிராம் இது இல்லை எல்லாத்துலேயும் போட்டு ஜனங்களுக்கு தெரியட்டுமே இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு அழைச்சின்னு வந்தேன் இன்றைக்கி சாப்பிட டேஸ்ட் பண்ணலான்ட்டு. ஸோ எல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா வீடியோஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நிறையா பேருக்கு தெரியட்டும். எல்லாருக்கும் நல்லா ரொம்ப நல்லா சாப்பாடு கொடுக்கலான்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப பேருக்கு ரீச் ஆகணும் இது.
உத்தேசம் என்னென்னா நம்மள நிறைய பேருக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும். நல்லா இது வந்துட்டு இங்கே டெவலப் ஆச்சுனாக்கா அப்ராடில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு எல்லாம் நம்மளது.
ஹெல்த்தி ஃபுட் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறட்டும். பேரே மடப்பள்ளின்றது ஏதோ கோவிலில் வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
இது மடப்பள்ளின்னா பேர் வந்துட்டு கோயிலில் டெம்பிள் கிச்சன்னு சொல்லுவோம். அதே பேர் தான் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். கோயிலில் இருக்கிற மாதிரியே நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அதை விட உங்களோட கவனிப்பு பர்சனலாக ஏதோ ஒரு நம்ம ஆற்று ஃபங்க்ஷனில் இது பண்ணுற மாதிரி கவனித்து என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ போட்டு ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் நீங்கள் பண்ணின்னு இருக்கேள்.
கரெக்ட்.
அதையும் நான் சொல்லணும், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் பண்ணின்னு இருக்கேன். இது மேலும் மேலும் வளர்கிறதுக்கு எங்களோட சப்போர்ட் எப்போ வேணாலும் இருக்கு.
என்கரேஜ்மெண்ட் சப்போர்ட் கரெக்ட்
கண்டிப்பாக கண்டிப்பாக மாமி.
வேணும் தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் நீங்கள் இன்னைக்கு மெனு என்னன்னாக்கா
மெனு என்ன சொல்லுங்களேன். இன்னைக்கு
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
டெய்லி எப்படின்னாக்கா ஜென்ரலாகவே நம்மளது மெனு டெய்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
தேர்ஸ்டே இல்லை? ஆ.
ஒரு welcome drink, ஒரு கோசம்பரி, ரெண்டு பொரியல் இருக்கும். அதுக்கப்புறம் பூரி சாகு இருக்கும். கொஜ்ஜு வந்துட்டு வெரைட்டிஸ் கொஜ்ஜு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மாங்காய் கொஜ்ஜு, பாவக்காய் கொஜ்ஜு, நார்த்தங்காய் கொஜ்ஜு, அந்த மாதிரி. சாதம், சாம்பார், மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார். ஒரு நாள் மோர் குழம்பு இருக்கும், இன்னொரு நாள் மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார் இருக்கும், இன்னொரு நாள் டிஃப்ரெண்ட் சாம்பார் இருக்கும். அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு புளியோகரை, கூட இன்னொரு வெரைட்டி ரைஸ் டெய்லி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். லெமன் ரைஸு, வாங்கி பாத்து, கடுகோகரை, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஓக்ரேஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
இன்னொன்று என்னன்னா சக்கரை பொங்கல், இன்னொன்று பாயசம். ஸ்வீட்ஸு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மைசூர் பாக்கு, பர்ஃபி, அதுக்கப்புறம் ஒப்பட்டு, அதுக்கப்புறம் சஜ்ஜப்பம், அந்த மாதிரி இருக்கும்.
கோழி
அதுக்கப்புறம் கர்ட் ரைஸு, அப்புறம் பட்டர் மில்க்கு, வெத்தலை பாக்கும் வச்சுருக்கோம். எல்லாம் கண்டிப்பாக நல்லா சாப்பிட்டு ருசிச்சு எல்லாம் இது பண்ணுவோம்.
ஸோ சாட்டர்டே அன்னைக்கு வீக்கெண்ட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்
ரொம்ப நல்லா இருக்கு மெனு கேட்கறதுக்கு.
ஸ்பெஷல்
மெனுவா?
வீக்கெண்டு வந்துட்டு ஸ்பெஷல் என்னன்னா ஹால் பாய்ன்ட்டு கர்நாடகா ஸ்டைலில் சொல்லுவோம்.
ஒரு ஸ்பூன்
கோதி இதை வச்சு நம்ம பண்ணுவோம். சண்டே வந்துட்டு இது இருக்கும், ஒப்பட்டு இருக்கும், ஒப்பட்டு சாப்பாடு. அது Saturday Sunday special.
Sunday Special
அப்புறம் republic, I mean any public holidays இருந்தாலும் அதுவும் ஸ்பெஷலாக தான் பண்ணுவோம்.
பண்ணு. அண்ட் ரேட் வந்து மற்ற நாளும் இன் weekend all?
இல்லை, always rate is the same.
Yeah
Varieties of sweets changes. எல்லாத்துக்கும் 350 ரூபாய் தான் rate.
yeah yeah and no reservation இல்லை?
Nothing. First come first serve.
yeah.
12:15லேருந்து சாப்பாடு ஸ்டார்ட் ஆகும். 12:15லேருந்து 3 மணி வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும்.
அப்புறம் இது சொல்லுங்க, காலம்பரை டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்
காலம்பரை டிஃபனும் இருக்கும். காலம்பரை அடை தோசை கிடைக்கும், ஊத்தப்பம் கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, அதுக்கப்புறம் தோசை வெரைட்டிஸு எல்லாமே வெங்காயம் பூண்டு இல்லாமல் செய்வோம். நைட்டும் டிஃபன் ஐட்டம்ஸ் இருக்கும். 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கும். எல்லாமே புளியோகரை.
ஸோ பட் நைட் இது கிடையாது, சாப்பாடு கிடையாது,
சாப்பாடு கிடையாது. சாப்பாடு இன்னும் டைம் ஆகும்.
கலந்த சாதம்,
கலந்த சாதம்
பிசிபேள பாத்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
அதான். ஆ, thank you.
கதமு, Bisibele Bath, Hayagriva இருக்கும்.
I agree. ம்.
வெஜிடபிள் ரைஸு, கீ ரைஸு அப்படியெல்லாம்.
யா
யாருன்னு சொல்லிடு எல்லாரையும்.
யா, அது நான் சொன்னேன்.
நான் வந்துட்டு பாலாஜி ரெஸ்டாரண்ட்டை நான் தான் பார்த்துக்கிறேன்.
ம்.
மாமி வந்துட்டு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் வசந்தான்னு சொல்லி.
வசந்தா. அண்ட் இது வந்து எங்கள் அக்கா சாந்தி.
இன்னைக்கு மெனு வந்துட்டு ஃப்ரூட் சலாடு, welcome drink, அதுக்கப்புறம் பொரியல், 3 விதமான பொரியல், அதுக்கப்புறம் கொஜ்ஜு, அதுக்கப்புறம் பூரி,
ஆ ஆ, கொஜ்ஜு என்ன கொஜ்ஜு அது?
பாவக்காய்
பாவக்காய்,
ஓகே. இது என்ன பொரியல் இது?
இது சாகு, பூரிக்கு
சாகு.
சாகு, பூரிக்கு சாகு.
சாகு. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சாம்பார் வருது, ரசம் வருது, அதுக்கப்புறம் கடுகு ஓகரை வருது, புளியோகரை வருது, சக்கரை பொங்கல் வருது, ஸ்வீட் ஒன்று வருது.
ஆ, okay. Yeah, thank you.